உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மை கண்டிப்பா உங்களுக்கு காத்திருக்குங்க. ராஜா மாதிரி இன்னைக்கு வாழக்கூடிய யோகம் இருக்கு. கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டியது. அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவனுடைய அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் சிறப்பாக வாழ்ந்திட இறைவனை இத்துடன் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கான பிரத்யேகமான நமது ராசி பலன்களை இதுவரை நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு கூடவே பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி தினசரி நோட்டிபிகேஷன்களை பெற ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. தனித்துவமான நமது ராசி பலன்களை இப்போது பார்க்கலாம். நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் 6 மே 2022 வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுபமுகூர்த்த நாளுங்க. என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு நமது ராசிக்கு என்பதை நாம் இப்போது பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமடைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் குருவுடன் சேர்க்கை பெற்றுள்ளது. நல்ல சிறப்பான யோகமாக அமைந்துள்ளதுங்க. அதாவது 9, 11 கூடையும் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்க ராஜா மாதிரி இருப்பீங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்னைக்கு உங்களுக்கு ராஜ யோகம் அமைந்திருக்குங்க. ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குழந்தை பருவ நினைவுகள் உங்களை ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைய பெறலாங்க. இன்றைக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை தருங்க. எனவே எந்த தயக்கமும் இல்லாமல் உங்க முயற்சிகள் இன்னைக்கு மேற்கொள்ளுங்க. நீங்க செய்ய வேண்டியது முயற்சிகள் மட்டும்தான். இன்னைக்கு முயற்சி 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 நீங்க எல்லா விஷயத்தையும் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா தோல்வியடைந்த காரியங்களையும் அதில் சேர்த்திக்கங்க. ஒரு லிஸ்ட்டை போட்டு எல்லா காரியங்களையும் இன்றைய தினம் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ என்ன தேவையோ அது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க இன்றைய தினம் சிறப்பாக பயன்படுத்திக்கலாங்க. இன்றைய தினம் சில தொலைபேசி வலை தகவல் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலைகள் அமையும். நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் மூலமாக அமையுங்க. வீட்டில் மங்கள ஓசை கேட்கக்கூடிய ஒரு நல்ல வழிமுறை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்னைக்கு அமையப்படுறதுனால திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் உண்டு. நீங்கள் இன்னைக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி முயற்சி செய்யறது மட்டும்தான் உங்க வேலை. மற்றதெல்லாம் அதுவாகவே தானாகவே நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா முயற்சி செய்யுங்கள். இன்றைக்கு ஒரு அற்புதமான தினமாக நீங்க மாத்திக்க முடியுங்க. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல பண வரவுகள், தன லாபம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே தொழில் புரியவர்கள் இன்றைய தினம் முயற்சிகளையும் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். தயக்கம் இல்லாமல் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிர்பாராத வகையில் கூட லாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு நீங்க தைரியமா இருப்பீங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஃபியர்லெஸ்ஸா இருப்பீங்க. ரொம்ப ஒரு எந்த விதமான கவலையும் இல்லாம ஒரு நல்ல ஒரு லட்சியத்தோடு இன்னைக்கு நீங்க வேலை செய்வீங்க. தன்னம்பிக்கை, உங்க மேல இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு அதிகரிக்கும். இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல தினமா உங்களது காரிய வெற்றிகளை பெற உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தை பருவம் ஞாபகம் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் குழந்தை பருவத்தை நம்ம இழந்துட்டோமே நீங்க கவலைப்படுறதை விட்டுட்டு இப்ப பிரசன்ஸுக்கு நீங்க வரணும்.
இன்றைய தினம் நீங்க அதனை நினைச்சு கவலைப்படக்கூடாதுங்க. இன்றைய தினம் பாதுகாப்பான முதலீடு செய்தால் நல்ல பணம் இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. எனவே வியாபாரிகள் இன்றைய தினம் முதலீடுகளை சரியாக தேர்ந்தெடுக்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல பலன்கள் நீங்கள் பெற முடியுங்க. சிறப்பாக லாபங்கள் சம்பாதிக்க முடியுங்க. இன்றைய தினம் நிலுவையில் இருக்கக்கூடிய சில வீட்டு வேலைகள் செய்யறதுல கொஞ்சம் நேரம் உங்களுக்கு இன்னைக்கு செலவாகலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களது காதல் வாழ்க்கை மூலமாக உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னே நீங்க மெய் மறந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அவ்வளவு அழகான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் மிகச்சிறந்த காதல் வாழ்க்கை உங்களுக்கு அமையுங்க. புதிய திட்டங்களை இன்னைக்கு நீங்க கொண்டு வரலாம். ஆனா அவசரமாக முடிவெடுக்காதீங்க. நல்ல ஒரு யோசிச்சு நிதானிச்சு புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது ஏதாவது தேவையில்லாத சிக்கல்களை நீங்க மாட்டிக்காதீங்க. கண்டிப்பா ஓய்வு நேரத்துல கோயில்களுக்கு சென்று நீங்கள் இன்றைய தினம் மன அமைதி தரக்கூடிய இடங்களுக்கு சென்று நீங்கள் இன்றைய தினம் நேரத்தை செலவிடலாங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக இன்றைய தினம் நல்ல நன்மைகள் உண்டு. கற்கண்டு எவ்வளவு இனிக்குமோ அதே போல இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு திருமண வாழ்வு இனிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் அனைத்து காரியங்களும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமா அமைப்பறதுனால இன்னைக்கு உங்களுக்கு ராஜயோகம்னு நான் சொல்றேங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ராஜா மாதிரி இன்னைக்கு வாழக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பதுங்க. எனவே நீங்க செய்ய வேண்டியது முயற்சிகள் மட்டும்தான். எனவே நேர மேலாண்மையுடன் உங்களது முயற்சிகளை ஒரு பட்டியல் போட்டு செய்யுங்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு 4ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. ஆஸ் யூஷுவல் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா எப்படிங்க எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும்? நீங்கள் நமது சேனலை பார்க்குறீங்க, வீடியோ பலன்களை பார்க்குறீங்க, ராசி பலன்களை பார்க்குறீங்க, அதை நீங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு என்கரேஜாக நமக்கு அமையும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அடுத்து மறந்துடாதீங்க நண்பர்களே. அது மூலமாக தான் உங்களுக்கு நமது புதிய வீடியோக்கள் சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைலில் கிடைக்கும். ஸோ நமக்கும் அது என்கரேஜ் அமையும், உங்களுக்கும் நமது வீடியோ மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு அது உதவியாக இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு தொழிலையும் அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கு உத்தியோகத்திலும் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் குறிப்பா எழுத்து சார்ந்த இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பா காணப்படுதுங்க. இது வரைக்கும் மறைமுகமா உங்ககிட்ட இருக்க திறமைகள் மற்றவர்களுக்கு புலப்படக்கூடிய ஒரு வகையில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களது திறமைகளை மிகச்சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பறதுனால உங்களுக்கு மனதில் கான்ஃபிடன்ஸ் மற்றும் உங்கள் மீதுள்ளான செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் தைரியமா நீங்க செயல்படுறதுக்கு அது கண்டிப்பா உதவிகரமா இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எதிரிகளாக செயல்பட்டவங்க இன்னைக்கு உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. எனவே எதிரிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அது தவிர உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யவும் ஆட்கள் வந்து காத்திருக்காங்க. எனவே எதிரிகள் விலகுவார்கள், உதவிகளும் கிடைக்கும். சிறந்த தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. குறிப்பா உங்களுக்கு தாய் வழி உறவினர்கள், தாய் மாமன் போன்ற உறவினர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபகரமான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அது தொலைபேசி வழியாக இருக்கலாம், வேறு எந்த ரூபத்திலும் உங்களுக்கு நல்ல செய்திகள் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமான லாபகரமான சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு பயணங்கள்ல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருங்க. வண்டி ஓட்டும் போது இன்னைக்கு ரொம்ப நிதானமா நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேகமா ரேஷா இன்னைக்கு ஓட்ட வேண்டாங்க. கொஞ்சம் நிதானமா இருந்தீங்கன்னா சிறப்பான தினமா இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதுவே நமக்கு ஒரு மோட்டிவேஷன் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் மிஸ் செய்யாம பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அமையுங்க. Thank you friends. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.